ஹாய் ஆல். style னா வந்து பார்த்தீங்கன்னா பாணி அப்படின்ட்டு அர்த்தம் தரும். selflessly இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னலமின்றி அப்படின்னு அர்த்தம் தருது. holiday னா வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை. mentor னா வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டி அப்படின்னு அர்த்தம் தருது. accompany னா வந்து பார்த்தீங்கன்னா உடன் செல் அப்படின்னு அர்த்தம் தருது. relentless னா வந்து பார்த்தீங்கன்னா இடைவிடாத அப்படின்னு அர்த்தம் தருது. pursue னா வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர் அப்படின்னு அர்த்தம் தரும். லைப்ரரினா வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் அப்படின்னு அர்த்தம் தருது. சக்சஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி. perspectiveனா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோட்டம் அப்படின்னு அர்த்தம் தருது. derive னா வந்து பார்த்தீங்கன்னா அடை அப்படின்னு அர்த்தம் தருது. explicit னா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான அப்படின்னு அர்த்தம் தரும். requisite னா வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி இருக்கின்ற அப்படின்னு அர்த்தம் தருது. utility னா வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாடு. specific னா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட. young னா வந்து பார்த்தீங்கன்னா இளமையான அப்படின்னு அர்த்தம் தருது. stringent னா வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான அப்படின்னு அர்த்தம் தருது. tighten னா வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமாக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. clearance னா வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அப்படின்னு அர்த்தமும் இருக்கு. obvious னா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான அப்படின்னு அர்த்தம் தருது. combine னா வந்து பார்த்தீங்கன்னா இணை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. assurance னா வந்து பார்த்தீங்கன்னா உறுதி. proliferation பெருக்கம் அப்படின்னு அர்த்தம் தருது. hinderனா வந்து பார்த்தீங்கன்னா தடங்கல் செய் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். impressive இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போற்றத்தக்க அப்படின்னு அர்த்தம் தருது. remember னா வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகத்தில் வைத்திரு அப்படின்னு அர்த்தம் தருது. ரீதிங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா மறுசீலனை, மறுசீலனை செய் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். எம்ப்ரேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம் தருது. கான்ஷியஸ்னஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு அப்படின்னு அர்த்தம் தருது. இன்டர்நேஷ்னல்னா வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். இப்போ பார்த்த வார்த்தைகளுடைய வாக்கியங்களை நம்ம பார்க்க போகிறோம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
His style of singing is rather unique. அவரது பாடும் பாணி மிகவும் தனித்துவமானது. His style of சிங்கிங்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரது பாடும் பாணி அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Is rather யூனிக்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தனித்துவமானதாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. He selflessly helped his friend move to a new house. அவர் வந்து தன்னலமின்றி தனது நண்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீட்டிற்கு குடிபெயர்றதுக்கு உதவினாரு. He selflessly ஹெல்ப்டுனா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னலம் இன்றி உதவினார். His friend move to a new ஹவுஸ்னா வந்து அவருடைய நண்பர் வந்து புதிய வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிபெயர அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The family will reunite for the holidays. விடுமுறைக்கு வந்து குடும்பம் வந்து ஒன்று கூடும். The family will ரீயுனைட்னா வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து ஒன்று கூடும். ஃபார் the ஹாலிடேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறைகளுக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. She is a mentor to many young actors. அவள் பல இளம் நடிகர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாள். She is a mentor னா வந்து அவள் வழிகாட்டியாக இருக்கா. டு மெனி young ஆக்டர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பல இளம் நடிகர்களுக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. Please accompany me on the trip to my home town. எனது சொந்த ஊருக்கு செல்லும் பயணத்தில் என்னுடன் வாருங்கள். ப்ளீஸ் accompany மீனா வந்து என் கூட வாங்க. On the trip to my home டவுன்னா பார்த்தீங்கன்னா எனது சொந்த ஊர் செல்லும் பயணத்திற்கு.
Her relentless efforts finally paid off. அவருடைய இடைவிடாத முயற்சிகள் இறுதியாக பலன் அளித்தன. ஹர் relentless எஃபர்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இடைவிடாத முயற்சிகள் அப்படின்னு அர்த்தம் தருது. ஃபைனலி பெய்ட் ஆஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக பலன் அளித்தன அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The car was pursued by helicopters. அந்த காரை வந்து ஹெலிகாப்டர்கள் பின்தொடர்ந்து சென்றன. The car was பர்சியூட்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து பின்தொடர்ந்தன. பை ஹெலிகாப்டர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் மூலமாக அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The library and the sports hall are in the same building. நூலகமும் விளையாட்டு அரங்கமும் ஒரே கட்டிடத்தில் உள்ளன. லைப்ரரி அண்ட் the sports ஹால்னா வந்து பார்த்தீங்கன்னா நூலகமும் விளையாட்டு அரங்கமும் அப்படி அர்த்தம் தருது. ஆர் இன் the same பில்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்டிடத்தில் உள்ளன அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The film has all the ingredients of success. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான அனைத்து அம்சங்களும் உள்ளன. இந்த ஃபிலிம் ஹேஸ்னா வந்து இந்த படம் வந்து பெற்றுள்ளது. ஆல் the ingredients of சக்சஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான அனைத்து அம்சங்களும் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. Try and look at this from my perspective. இதை என் கண்ணோட்டத்துல இருந்து பார்க்க முயற்சிங்க. ட்ரை அண்ட் லுக் அட் திஸ்னா வந்து இதை வந்து பார்க்க முயற்சிங்க. ஃப்ரம் my பெர்ஸ்பெக்டிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கண்ணோட்டத்தில் இருந்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. I derive great satisfaction from my work. எனது வேலையிலிருந்து நான் மிகுந்த திருப்தியை பெறுகிறேன். I derive great satisfaction வந்து பார்த்தீங்கன்னா நான் மிகுந்த திருப்தியை பெறுகிறேன். ஃப்ரம் my ஒர்க்னா வந்து பார்த்தீங்கன்னா எனது வேலையில் இருந்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. I gave her very explicit directions how to get there. அங்கு எப்படி செல்வது என்று அவளுக்கு மிக தெளிவான வழிமுறைகளை நான் கொடுத்தேன். I gave ஹர்னா வந்து நான் அவளுக்கு கொடுத்தேன். வெரி explicit டைரக்ஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவான வழிமுறைகளை. How to get தேர்னா வந்து அங்கு எப்படி செல்வது என்று அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. A map is requisite for a traveller. ஒரு பயணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரைபடம் அவசியம். மேப்னா வந்து வரைபடம், இஸ் ரெக்விசிட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவசியமானதாக இருக்கிறது. ஃபார் எ டிராவலர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயணிக்கு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The utility of this is undeniable. இதன் பயன்பாடு பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாததாக இருக்கிறது. The utility of திஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இதன் பயன்பாடு இஸ் அன்டெனியபிள்னா வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாததாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. Everyone has been given a specific job to do. ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலை வழங்கப்பட்டுள்ளது. எவ்ரி ஒன் ஹேஸ் பின் கிவன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது, வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. எ specific ஜாப் டு டூனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேலையை வந்து செய்வதற்கு அப்படின்னு அர்த்தம் தருது.
She is young and dynamic. அவள் இளமையாகவும் துடிப்பாகவும் இருக்கிறாள். ஷீ இஸ்னா வந்து அவ இருக்கா, young அண்ட் டைனமிக்னா வந்து பார்த்தீங்கன்னா இளமையாகவும் துடிப்பாகவும் அப்படின்னு அர்த்தம் தருது. The stringent quality control ensures superior products. கடுமையான தர கட்டுப்பாடு சிறந்த தயாரிப்புகளை உறுதி செய்கிறது. த stringent குவாலிட்டி கண்ட்ரோல்னா வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தர கட்டுப்பாடு அப்படின்னு அர்த்தம் தருது. என்ஷூர்ஸ் சுப்பீரியர் ப்ராடக்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த தயாரிப்புகளை உறுதி செய்கிறது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. He tightened the screws on the door. கதவோடைய திருகுகளை வந்து திருகுனா. He tightenedனா வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து திருகுனா, ஸ்க்ரூஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா திருகுகளை, ஆன் the டோர்னா வந்து பார்த்தீங்கன்னா கதவுல. The plane will be taking off as soon as it gets clearance. அனுமதி கிடைத்தவுடன் விமானம் வந்து புறப்படும். The plane will be taking ஆஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா விமானம் வந்து புறப்படும். As soon as it gets clearanceனா வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கிடைத்தவுடன் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. It is obvious that the railway system needs modernization. ரயில்வேல நவீனமாக்கல் தேவை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. It is obviousனா வந்து பார்த்தீங்கன்னா இது தெளிவாக தெரிகிறது. ரயில்வே சிஸ்டம் நீட்ஸ் மாடர்னைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேயின் நவீனமாக்கல் தேவை என்பது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The two companies will combine to form a new entity. இரண்டு நிறுவனங்களும் இணைந்து ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்கும். The two companies will combine வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களும் இணையும் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. To form a new entity வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்க. They gave me an assurance that the work would be finished by Friday. வெள்ளிக்கிழமைக்குள் வேலை முடிவடையும் என்று அவர்கள் எனக்கு உறுதி அளித்தனர். They gave me an assurance வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் எனக்கு உறுதி அளித்தனர். That the work would be finished by Friday வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்குள் வேலை முடிவடையும் என்று அப்படின்னு அர்த்தம் தருது. The past two years have seen the proliferation of T V channels. கடந்த இரண்டு வருடங்களாக தொலைக்காட்சி சேனல்களுடைய பெருக்கம் அதிகரித்துள்ளது. The past two yearsனா வந்து கடந்த இரண்டு ஆண்டுகள், have seen the proliferation of T V channels தான் வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி சேனல்களின் பெருக்கம் அதிகரித்துள்ளது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. The restrictive regulations hindered our project's progress. கட்டுப்பாடான விதிகள் எங்கள் திட்டத்தின் முன்னேற்றத்தை தடுக்கின்றன. த ரெஸ்ட்ரிக்டிவ் ரெகுலேஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடான விதிகள் அப்படின்னு அர்த்தம் தருது. Hindered அவர் ப்ராஜெக்ட் ப்ராக்ரஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் திட்டத்தின் முன்னேற்றத்தை தடுக்கின்றன அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Her credentials for the teaching position were impressive. ஆசிரியர் பதவிக்கான அவரது தகுதிகள் போற்றத்தக்கதாக இருந்தன. ஹர் கிரெடென்ஷியல்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரது தகுதிகள், அவளது தகுதிகள் அப்படின்னு அர்த்தம் தருது. ஃபார் the teaching பொசிஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பதவிக்கான, வேர் இம்ப்ரெசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா போற்றத்தக்கதாக இருந்தன அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
I remember his face but his name eludes me. எனக்கு அவன் முகம் ஞாபகத்தில் இருக்குது, ஆனால் அவன் பேர் எனக்கு நினைவில் இருத்துவதற்கு கடினமாக இருக்கிறது. I remember his ஃபேஸ்னா வந்து எனக்கு அவன் முகம் ஞாபகத்தில் இருக்குது. He embraced the new technology to improve his work. அவர் தனது வேலையை மேம்படுத்த புதிய தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொண்டார். ஹி எம்ப்ரேஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. நியூ டெக்னாலஜினா வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பத்தை, டு இம்ப்ரூவ் his ஒர்க்னா வந்து அவருடைய வேலையை மேம்படுத்த அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. There is a growing consciousness of the need to save energy. ஆற்றலை சேமிக்க வேண்டியதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. There is a growing கான்ஷியஸ்னஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து வருகிறது. Of the need to save எனர்ஜினா வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றலை சேமிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The captaincy for an international match is a great honour. ஒரு சர்வதேச போட்டிக்கான கேப்டன் பதவி என்பது ஒரு பெரிய கௌரவம். கேப்டன்சி ஃபார் அன் இன்டர்நேஷனல் மேட்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச போட்டிக்கான கேப்டன் பதவி அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Is a great ஆனர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கௌரவமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.